நம்ம வாழ்க்கை ஏதோ ஒரு அப்பத்தை தின்னா போதும், அப்பத்தோடு கூட இறைச்சியையும். நான் சொன்னேன், ஆண்டவர் அவருக்கு அப்பம் மட்டும் கொடுத்துருக்க வேண்டியதானே, அப்பமும் தண்ணியும் மட்டும் கொடுத்துருக்க வேண்டியதானே, ஆனால் கொஞ்சம் டேஸ்டாக இறைச்சி என்ன பண்ணுறாரு, கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னேன்னா, ஆண்டவர் வந்து அப்போ இறைச்சி கொடுக்குறாரு, அப்பத்தோட என்ன கொடுக்குறாரு, தண்ணியை மட்டும் கொடுக்கல இறைச்சியும் கொடுக்குறாரு அப்படின்னு. இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு கேள்வி வருதா இப்படி சொல்றதுல இருந்து? எனக்கு ஒரு கேள்வி வருது. தூதன் சூரச்செடி கீழே எலியா சோர்ந்து போய் படுத்து கிடந்தப்ப என்ன கொடுத்தாரு? அடையும் தண்ணீரும் என்ன பண்ணாரு? இங்க அப்பமும் இறைச்சி என்ன பண்ணாரு? காகத்தின் மூலமா கொடுத்தாரு. ஆனா தூதன் வந்து கொடுத்தப்போ அடையும் தண்ணீர் மட்டும்தான் என்ன பண்ணாரு? அங்க டேஸ்ட்லாம் ஒண்ணுமே. இதுக்கு என்ன சொல்ல போறீங்க அப்படின்னா, இதுக்கு நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இங்க அப்பமும் இறைச்சியும் கிடைச்சது தெரியுமா? இங்க தேவன் போக சொன்னாரு, எலியா போனாரு, அப்பமும் இறைச்சியும். அங்க தேவன் சொல்லலை, தலைவர் பயந்து போய் போனாரு. அதான் மாம்சத்துல போனோம்னா மாம்சம் கிடைக்காது, ஆவியில போனோம்னா இறைச்சி. கையை தட்டி ஆவியில நீங்க மூவ் ஆனீங்கன்னா, let by Holi spirit அப்படின்னா உங்களுக்கு நான்வெஜ் என்வி கிடைக்கும். நீங்களா மூவ் ஆகி போனீங்கன்னா, எங்கேயாவது போய் சூரச்செடி கீழே போய் படுத்து கிடந்தீங்கன்னா என்ன செய்ய, போசிக்க வேண்டியது ஒரு கடமல்ல. கொஞ்சம் உப்பு சத்து இல்லாம தான் என்ன செய்யும். இப்ப சொல்லுங்க பாப்போம். நல்லவர் நீர், மிகவும் நல்லவர் நீர், நல்லவர் நீர், நன்மைகள் ஓ நல்லவர் நீர், மிகவும் ஓ
அவர் நீர். நல்லவர் நீர். நல்லவர் நீர், செய்பவர்
நன்மைகள் நீர், நல்ல அப்படியே ஆண்டவர் அப்படியே உணர்ந்து நல்ல ஆவியில நிரம்பி அப்படியே ஒரு ஸ்பிரிட் மூவிங் இருக்கட்டுமே.
நன்மைகள் செய்பவர்
நீர்.